ஒவ்வொரு ஆண்டிலும் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்கு இடையிலான வேறுபாடுகளை இந்த தரவுகள் காண்பிக்கிறது. இங்க ஒரு வருடத்துக்கு ரெண்டு தரவுகள் கொடுத்திருக்காங்க. ப்ளூ கலர்ல இருக்கிறது ஏற்றுமதி, எல்லோ கலர்ல இருக்கிறது இறக்குமதி. ஒய்எச்ல ஒரு அலகுக்கு இரண்டாயிரம் அப்படின்னு அளவுகள் கொடுத்திருக்காங்க. அது அந்த பொருட்களோட எண்ணிக்கை. வினாயன் ஒன்று, எந்த ஆண்டின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி இரண்டும் முந்தைய ஆண்டை விட இருமடங்கானது? ஆப்ஷன் ஏல பாருங்க, இரண்டாயிரத்தி இருபதுன்னு கொடுத்திருக்காங்க. அதோட ஏற்றுமதி ஆறாயிரம். இதற்கு அடுத்த வருடம் அதோட இருமடங்கா இருக்கா? இல்ல. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பாருங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோடது அதோட இருமடங்கா இருக்கா? இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதோட இருமடங்கா கிடைக்குதா? கிடைக்குது. அப்ப இறக்குமதியும் இருமடங்கா கிடைச்சிருக்கான்னு இப்ப நம்ம செக் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இறக்குமதி மூவாயிரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதோட இருமடங்கா ஆறாயிரம் கிடைச்சிருக்கு. அப்ப ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினாயன் இரண்டு, ஒவ்வொரு ஆண்டின் வர்த்தக சமநிலையின் கூட்டுத்தொகை என்ன? வர்த்தக சமநிலை ஈக்குவல் டு ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி. ரெண்டாயிரத்தி இருபதுல பாருங்க, ஏற்றுமதி ஆறாயிரம், இறக்குமதி ரெண்டாயிரம், ரெண்டோட வித்தியாசம் நான்காயிரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏற்றுமதி ஏழாயிரம், இறக்குமதி பத்தாயிரம், ரெண்டுக்குமான வித்தியாசம் மைனஸ் மூவாயிரம். அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஐந்தாயிரம் மைனஸ் மூவாயிரம், ரெண்டுக்குமான வித்தியாசம் ரெண்டாயிரம் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பத்தாயிரம் மைனஸ் ஆறாயிரம், ரெண்டுக்குமான வித்தியாசம் நான்காயிரம் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒன்பதாயிரம் மைனஸ் பனிரெண்டாயிரம், ரெண்டுக்குமான வித்தியாசம் மைனஸ் மூவாயிரம் கிடைக்குது. இதோட மொத்த கூட்டுத்தொகை பாருங்க, நான்காயிரம். ஆப்ஷன் சில கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க.